சாப்பிடல, மூணு மாசம் குழம்பு இல்ல, மூணு மாசம் கறி இல்ல, மூன்று பிறைகளை நாங்கள் பார்த்து விடுவோம். வீட்டில் அடுப்பு மூட்டி இருக்க மாட்டோம், கொஞ்சம் பேரிச்சம்பழம் கொஞ்சம் தண்ணி. அப்ப ரசூலுல்லாஹ் ரிஸ்க் கொடுக்குறவங்களா? நிலைமை பார்த்துக்கிட்டீங்களா? சல்லடையை சலிச்சு சாப்பிட்டது இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறாங்க. அப்ப கேக்குறாங்க, எப்படி சாப்பிடுவீங்க? கொஞ்சம் கோதுமை எடுப்போம், திருகையில போடுவோம், கையில அரைக்கிற திருகையில அரைச்சா எப்படி இருக்கு? மில்லுல அரைக்கிற மாதிரி பட்டு மாதிரி வருமா? திருகையில அரைச்சா எப்படி இருக்கு? கரடு முரடா கொஞ்சம் தூள் தூளா உடைஞ்சு வரும். அதுல தண்ணியை ஊத்துவோம், அப்படி உருட்டுவோம், ஆளுக்கு ஒரு உருண்டையை சாப்பிடுவோம். இதான் எங்க ஃபுட்டுங்கிறாங்க. யாரு? ஆயிஷா நாயகி. புரியுதா? சஹாபாக்கள் வறுமையை முறையிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே தாங்க முடியல வறுமை, உனக்கு மேல நான் வறுமை எங்க பார்ப்பா, வயித்துல கல்ல கட்டி இருக்கிறாங்க, இங்க பாரு. நம்ம கதையும் அதான் ரசூலுல்லாஹ் காட்டுறாங்க, உங்க தான்ப்பா நம்ம கதையும். ஒரு நாள் நன் நண்பகல் பட்டப்பகல் உச்சி வெயில் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வெளியே வர்றாங்க. வந்த அபூபக்கர் நிக்கிறார் பட்டப்பகல்ல உச்சி வெயில்ல, உமர் நிக்கிறாரு. கேக்குறாங்க, என்னப்பா மேட்ரு, ஏன் இந்த நேரத்துல நிக்கிறீங்க? அபூபக்கர் உமர் ரெண்டு பேரும் சொல்றாங்க, பசி, வீட்டுல ஒண்ணுமே இல்ல, ஏதாச்சும் வேலை கட்டி கிடைக்குமா, ஏதாவது கிடைக்குமான் இருக்கா வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் இருவரையும் எது வெளியே கொண்டு வந்ததோ அதுதான் என்னையும் வெளியே கொண்டு வந்திருக்கிறது, பசி. நம்ம கதை அதான்ப்பா, வீட்டுல ஒண்ணுமே இல்ல, ஏதாவது கிடைக்குமா தான் வந்திருக்கிறேன். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? நான் ஒரு ஆண்டவரே பணக்காரன் எப்படி ஆக்குவார் அவரு, எப்படி ஆக்குவாருன்னு கேட்டேன். சிந்திக்க மாட்டீங்களா? இப்படி அதிகாரத்தை கொடுத்திருக்கானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், இந்த தர்காவை செத்து போன ஆட்களை உசுரோட உள்ள ஆட்களை வழிபடுறீங்களே அவங்களுக்காக சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்துல கடுமையாக தாக்கப்படுறாங்க. வெட்டப்படுது, வாய் ரெண்டா பழக்குது, பல்லெல்லாம் கொட்டுது, அப்படி துண்டாகி ரத்தம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுது, மூர்ச்சையாய் விழுவுறாங்க, மயங்கிட்டாங்க, மௌத்தா போயிட்டாங்கன்னு வதந்தி பரவுது. அவ்வளவு பெரிய பாதிப்பு. வேதனை தாங்க முடியாம ஒரு வார்த்தையை சொல்லி போடுறாங்க. என்ன வார்த்தை? ஒரு நபி தான் அவங்க சொல்றாங்க, நபியுடைய மூஞ்சில ரத்த சாயத்தை பூசிவிட்டாங்க, இவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு நபியுடைய மூஞ்சில ரத்த காயத்தை ஏற்படுத்தி ஜெயிச்சிருவானா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அல்லாஹ் எதை பார்க்க மாட்டேங்கிறான், நம்ம நபியாச்சே அடி வாங்கிட்டாரே, ரத்தம் கொட்டுதே, வேதனை தாங்க முடியலையேன்னு பார்க்க மாட்டேங்கிறான். ஆஹா, இவர் என்ன நம்ம இடத்துக்கு உரிமை கொண்டாடுறாரு, இவரை அடிச்சா அவன் ஜெயிக்க மாட்டான்னு இவர் எப்படி முடிவு செய்வாரு? அல்லாஹ் என்ன கேட்கிறான்? உடனே Quran ல இறக்குறான், லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன். முஹம்மதே, அதிகாரத்துல உனக்கு பங்கு கிடையாது. உங்களை அடிச்சா ஜெயிக்க மாட்டானோ? நீ முடிவெடுக்கணுமா நான் முடிவெடுக்கணுமா? அத உன்னை அடித்தவர்களுக்கும் நான் வெற்றியை கொடுப்பேன், உலகத்துல மறுமையில தான் நல்லவர்களுக்கு வெற்றி. இந்த உலகத்துல கெட்டவர்கள் கை கூட ஓங்கலாம், அதை நான் முடிவெடுப்பேன். அவன் ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா என்பதை நான் எடுப்பேனே தவிர நீ சொல்லக்கூடாது. அல்லாஹ் கண்டிக்கிறான். புள்ளைய தாண்டு கேக்குறீங்களே, யார்கிட்ட கேக்குறீங்க? செத்து போன ஆள்கள்ட்ட கேக்குறீங்களே, ஆம்பளை புள்ளை வேணுங்கிறீங்களே. நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கொடுத்தானா? ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுத்தான். அட கொடுக்காம கூட இருந்திருக்கலாம், கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. கொடுத்துட்டு ரெண்டு வயசுல அந்த குழந்தை பால் ஊட்டுற பால் குடிக்கிற பருவத்தில் இருக்கும் பொழுது துடிக்க துடிக்க எடுத்துறான். ரசூலுல்லாஹ் அப்படி கண்ணுல கொட்டுது, ரத்த கண்ணீர் கொட்டுது, அழுகுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா நீங்களுமா அழுகுறீங்க? ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஆமா, அல் ஐனு ததுமவு, கண்கள் ரத்த கண்ணீர் வடிக்கின்றன. ஒல் கல்பு யஹ்சுனு, உள்ளம் வேதனையால் விம்முகிறது. வ இன்னாலி ஃபிராகிக யா இப்ராஹீமுல மஹ்சூனூன், இப்ராஹீமே உன்னுடைய பிரிவுக்கு ரொம்ப நான் கவலைப்படுறேன், தாங்க முடியல எனக்கு, சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அப்ப தன்னுடைய தூதர் அழக்கூடாது, தன்னுடைய தூதர் கவலைப்படக்கூடாது என்பதற்காக அந்த புள்ளை எடுக்காம இருந்திருக்கலாம்ல. அவன் நான் எதுக்கு இதை செய்யறான்? அல்லாஹ் எவன் எவனுக்கும் பிள்ளைய கொடுத்த அல்லாவுக்கு இந்த பிள்ளைய கொடுக்க இயலாதா? ஏன் செஞ்சான்? நான் தான், எல்லாம் நான் தான். அதான் அல்லாஹ் காட்ட நினைக்கிறான், நான் தான் அதிகாரி, நீ இல்ல. நான் நினைச்சா உன் பிள்ளைய எடுப்பேன். நாலு பொம்பளை பிள்ளைய கொடுத்தாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நாலு பொம்பளை பிள்ளைய கொடுத்தான். மூணு பொம்பளை பிள்ளைய அவங்கள உசுரோட வச்சுக்கிட்டே எடுத்தான். நபிகள் நாயகம் உயிரோட இருக்கும் பொழுது மூத்த மகள் ஜைனப் மூத்தா போனார்கள். நபிகள் நாயகம் உயிரோட இருக்கும் பொழுது இரண்டாவது மகள் ருக்கையா மூத்தா போனார்கள். நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் பொழுது மூணாவது மகள் உம்மு குல்சும் மூத்தா போனார்கள். பாத்திமா நாயகி மட்டும்தான் மிச்சமானார்கள். அவங்களும் நபிகள் நாயகம் மூத்தாய் ஆறு மாசத்துல மூத்தாய் விட்டார்கள். அற்ப ஆயுசுங்கிறவன். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு என்ன பண்றான்? நாலு பொம்பளை பிள்ளைய கொடுத்துட்டு மூணை கை குழந்தையில எடுத்துக்கிறல, வாழ வைத்து புள்ள பெற வைத்து அவங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கிற நேரத்துல ஒவ்வொரு பிள்ளையா எடுக்கிறான். ஏன் கொடுக்க இயலாத அவனுக்கு? ஆகுண்டா ஆகக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு தன்னுடைய தூதருக்கு பிள்ளையை கொடுக்கிற பெரிய பிரச்சனையா? அவன் என்ன சொல்ல வர்றான்? முடிவெடுக்கிறவன் நான், அதிகாரி நான், நான் சொல்றபடி ஆடக்கூடியவர்கள் நீங்கள், ஆட்டு விற்கிறவன் நான் சொல்லி காட்டுறானா இல்லையா? அப்ப இதை விளங்கணும். இந்த ஒரு அடிப்படை விளங்காம மூத்தா போன ஆட்கள்கிட்ட போய் கேட்கறீங்க, ரிசுக்கு தாங்குறீங்க, பணத்தை தாங்குறீங்க, அதை இதெல்லாம் என்னங்கிற, இது சரியில்லை. அப்ப இதான் மகான்களை திட்டுவோங்கிறாங்கல்ல. நாங்க மகான்களை திட்டல, மகான்கள் யாரையும் முத்திர குத்தாதீங்க. அல்லாஹ்வுடைய இடத்துல மகான்களை யாரையும் கொண்டு வச்சுப்படாதீங்க, நபிமார்களும் கூட வைக்காதீங்க. அல்லாஹ்வுடைய இடம் அவன் தனித்தவன். லம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஈக்குவலா யாரும் கிடையாது. அல்லாஹ் பத்தி நம்ம என்ன படிக்கிறோம்? சூரத்துல் இக்லாஸ்ல படிக்கிறோமா இல்லையா? குல் ஹுவல்லாஹு சூராவுல என்ன படிக்கிறோம்? அல்லாஹு அஹத், அவன் தனித்தவன். அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் இல்லாதவன். லம் யலித், யாரையும் பெறவில்லை. வலம் யூலத், யாருக்கும் பிறக்கவில்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரா யாருமே இல்ல. இதான் மேட்டர். அவனுக்கு நிகரா யாரும் கிடையாது. ஏன் நிகராக்குறீங்க? மழை ஜலத்தை சுமந்துகிட்டு இருக்கிறாள், இதுக்கு நிகராக்குறீங்க? இதான் விஷயம். ஈசா நபியை ஒரே ஒரு கேள்வி எல்லாம் கேட்கிறான், நீ கேளு, யார்கிட்ட வேணாலும் போய் கேளு, எந்த கோரிக்கை வேணாலும் கேளு, இந்த மாதிரி இருந்தா கேளுங்கிறான் அல்லாஹ். என்ன கேட்கிறான் தெரியுமா? ஈசா நபியையும் அவருடைய தாயாரையும் வணங்குறாங்கல்ல ஒரு கூட்டம், அவங்கள பத்தி அல்லாஹ் கேட்கிறான், ஏன்பா ஈசா நபியை வணங்குறீங்களே, அவங்க அம்மா வணங்குறீங்களே, அவங்க இந்த உலகத்துல வாழ்ந்தாங்கல்ல, வாழும் பொழுது காணா யகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு உட்கொள்பவர்களா இருந்தார்களா இல்லையா? ஈசா நபி சாப்பிட்டாரா இல்லையா? மரியம் சாப்பிட்டாங்களா இல்லையா? அப்புறம் என்னங்கடா சாப்பிட்டு இருக்கிறாங்க, அவங்களை போய் வணங்குறீங்க? அதுல இருந்து அவங்க தப்பிக்க எண்ணுச்சா? திங்காம இருக்க இயலுமா அவங்களால? குடிக்காம இருக்க இயலுமா? அதை சொல்லு முதல்லங்கிறான் அல்லாஹ். இல்ல இல்ல எப்படியும் கேட்கிற, நான் தான் ஒருத்தர் இருக்கிறேன் இல்ல, நான் சாப்பிடவும் மாட்டேங்கிறேன், குடிக்கவும் மாட்டேங்கிறேன், உன்கிட்ட எதுவும் கேட்கவும் மாட்டேங்கிறேன், நான் தூங்கவும் மாட்டேங்கிறேன், நான் மறக்கவும் மாட்டேங்கிறேன், எனக்கு ஏழாமையும் கிடையாது, எனக்கு அசதியும் கிடையாது, எனக்கு சோர்வும் கிடையாது, ஏன்டா என்னட்டு கேட்க வேண்டியானடா? அல்லாஹ் கேட்கிறான், அலைசல்லாஹு பி காஃபின் அபுதா, அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் போதாதா? கேட்கிறேன். எவ்வளவு அழகான வார்த்தைன்னு பாருங்க. எதுக்குடா இன்னொன்னு நான் கேட்கிறேன், பத்தாதா அல்லாஹ்? அடே உன் ரப்பு இருக்கிறான், என்ன வேண்டாலும் தருவான், என்ன வேண்டாலும் அவனுக்கு ஏழும், அவன் கஜானா குறையாது, அவன் அளவுக்கு யாரும் தர இயலாது, அவன் செவிடம் கிடையாது, அவன் தூரத்துல இருக்கல, உன்ட்ட என்ன எதிர்பார்க்கவே மாட்டான், உன்னை அவன் தான் படைச்சான். அப்படிப்பட்ட ஒருத்தனை வச்சுக்கிட்டு மௌத்தா போய் பணமா இருக்காட்ட எனக்கு புள்ளதாங்க. ஏன் கேக்குற? இதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப், என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நான் கிட்ட இருக்கிறேன்னு சொல்லு. அல்லாஹ் எப்படி லாஜிக் பண்றான் பாத்தீங்களா? எதனால நீங்க போறீங்க அவுலியாட்ட? எதுக்கு போறீங்க? கிட்ட இருக்காருன்னு தானே போறீங்க. அல்லாஹ் சொல்றான், நான் தானடா கிட்ட இருக்கிறேன், நீங்க ஏன் அங்க போறீங்க? இந்த தக்கியாக்கி போறா இருந்தா கூட நீ என்ன செய்யணும், கொஞ்சம் நடந்தாச்சும் போகணும்ல. அவ்வளவு வேணாம், தர்கா இதான் தர்கா, இதான் மைதீன் ஷாவுடைய கபர்னு வச்சுக்கிருவோம், இங்கனக்குள்ள நான் நிக்கிறேன், இது கூட கிட்ட இல்ல. ஏன் அல்லாஹ் எப்படி இருக்காங்கிறான்? நஹுன அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பு இருக்க அதை விட கிட்ட இருக்காங்கிறான் அல்லாஹ். இது கிட்டங்கிறீங்களா? இது வாச்சு நாலு அடி தோண்டிக்கிட்டு போகணும். கபருக்குள்ள அவர் உசுரோட இருப்பாரேயானால் ஒரு நாலு அடியா தோண்டணும், அவ்வளவு தூரத்துல அவர் இருப்பாரு. அல்லாஹ் எங்க இருக்கானா?